Origin by Dan Brown. அத்தியாயம் தொண்ணூற்றி மூணு. ஹெட்மண்டின் காட்சித்திரை சுவற்றில் தோன்றிய அந்த இளைஞர் அதே இயற்பியலாளர் ஜெரிமி இங்கிலாந்து தான். வாரப்படாத தாடி மற்றும் அமைதியான புன்னகையுடன் அவர் உயரமாகவும் மிக ஒல்லியாகவும் இருந்தார். கணித சூத்திரங்களால் நிரம்பியிருந்த ஒரு கரும்பலகைக்கு முன்பாக அவர் நின்று கொண்டிருந்தார். முதலில் என்ற இங்கிலாந்தின் குரல் தொனி நட்பார்ந்ததாகவும் ஆர்ப்பாட்டமின்றியும் இருந்தது. இந்த கோட்பாடு இன்னமும் நிரூபிக்கப்படவில்லை. அது வெறும் கருத்தளவில்தான் இருக்கிறது என்பதை சொல்லிக் கொள்கிறேன். அவர் அடக்கமாக உடலை குறுக்கி கொண்டார். இருந்தாலும் இது உண்மை என்பதை நம்மால் எப்போதாவது நிரூபிக்க முடியுமானால் அதன் தாக்கங்கள் விரிவான அளவில் இருக்கும் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். அடுத்த சில நிமிடங்களுக்கு தன்னுடைய புதிய கருத்தாக்கத்தை பெரும்பாலான அடிப்படையை மாற்றி அமைக்கும் கருத்துக்களை போன்றே அந்த இயற்பியலாளர் சுருக்கமாக விளக்கியது எதிர்பாராத வகையில் எளிமையாக இருந்தது. லெங்டனுக்கு அது சரியாக புரிந்திருக்குமேயானால் ஜெர்மி இன்லாண்டின் கோட்பாடு என்பது இந்த பிரபஞ்சம் ஒரே கட்டளைக்கேற்ப செயல்படுகிறது என்பதுதான் ஒரே இலக்கு. ஆற்றலை பரவ செய்தல். பிரபஞ்சமானது மையப்படுத்தப்பட்ட ஆற்றல் பகுதிகளை கண்டு கொள்ளும் போது அது அந்த ஆற்றலை பரவ செய்கிறது என எளிமையாக கூறலாம். கிரிஷ் குறிப்பிட்டுள்ளபடி இந்த கிளாசிக் உதாரணம் என்பது வெளியே எடுத்துச் செல்லப்பட்டிருக்கும் சூடான காஃபி தான். அது எப்பொழுதுமே குளிர்ந்து கொண்டிருக்கிறது. தன்னுடைய வெப்பத்தை வெப்ப ஆற்றலின் இரண்டாவது விதிக்கு ஏற்ற வகையில் அந்த அறையில் உள்ள பிற மூலக்கூறுகளுக்கு சிதறடிக்கிறது. உலகின் படைப்புருவாக்க புராணிகங்களை பற்றி ஹெட்மன் ஏன் தன்னிடம் கேட்டுக்கொண்டிருந்தான் என்பதை லெங்டன் சட்டென்று புரிந்து கொண்டார். அவை எல்லாவற்றிலுமே ஆற்றல் மற்றும் ஒளியானவை முடிவே இல்லாமல் இருளுக்கு ஒளியூட்டிக் கொண்டிருக்கும் பிம்பங்களையே உள்ளடக்கி இருந்தன. ஆனாலும் இந்த பிரபஞ்சமானது ஆற்றலை எவ்வாறு பரப்புகிறது என்பதுடன் சம்பந்தப்பட்ட ஒரு திடீர் திருப்பம் இதில் இருப்பதாகவும் இங்கிலாந்து கருதுகிறார். சிதற்றலையும் ஒழுங்கின்மையும் இந்த பிரபஞ்சம் ஊக்கப்படுத்துகிறது என்றார் இங்கிலாந்து. அதனால் மூலக்கூறுகள் தங்களை தாங்களே முறைப்படுத்திக் கொள்ளும் பல்வேறு உதாரணங்களையும் கண்டு நாம் ஆச்சரியப்படலாம். திரையில் முன்னதாக தோன்றிய சில படங்கள் இப்பொழுது திரும்பி வந்தன. ஒரு சூறாவளியின் சுழல், அலையடிக்கும் ஆற்றங்கரை, பனி திவாலை.
இவை எல்லாமே என்றார் இங்கிலாந்து, சிதறப்படும் கட்டமைப்புகளின் தன்னுடைய ஆற்றலை மிகவும் திறன்மிக்க வகையில் சிதறடிக்க உதவும் வகையில் அமைக்கப்பட்ட மூலக்கூறுகளின் தொகுப்புகளுடைய உதாரணங்கள்தான். சூறாவளிகள் எவ்வாறு இயற்கையின் சிதறடிப்பு வழியாக மறைந்து போகின்றன என்பதை இன்லாண்ட் சட்டென்று விளக்கினார். உயர் அழுத்தம் ஒன்று கூடிய பகுதியானது தன்னைத்தானே இறுதியில் ஆவியாக்கிக் கொள்ளும் வகையில் அதை ஒரு சுழலும் சக்தியாக மாற்றியமைத்துக் கொள்கிறது. அலையலையான ஆற்றுப்படுக்கைக்கும் இது போன்றுதான். அது வேகமாக நகரும் நீரோட்டங்களின் ஆற்றலில் குறுக்கிட்டு அதை சிதறடிக்கிறது. பனித்திவாலைகளானவை ஒளியை வெளிப்புறம் நோக்கி எல்லா திசைகளிலும் தாறுமாறாக பிரதிபலிக்கின்ற பல பட்டைகள் கொண்ட கட்டமைப்புகளாக உருவாவதன் மூலம் சூரியனின் ஆற்றலை சிதறடிக்கின்றன. எளிதாக சொல்வதென்றால் என்று தொடர்ந்தார் இன்லாண்ட், ஆற்றலை சிறந்த முறையில் சிதறடிப்பதற்கான முயற்சியில்தான் சடப்பொருள்கள் சுயமாக முறைப்படுத்திக் கொள்கின்றன. அவர் புன்னகைத்தார். இயற்கையானது ஒழுங்கின்மையை உற்சாகப்படுத்தும் முயற்சியில் ஒழுங்கான சிறு பைகளை உருவாக்குகிறது. இந்த பைகள் ஒரு அமைப்பின் பெருங்குழப்பத்தை அதிகப்படுத்தி அதன் மூலம் சிதற்றலை அதிகரிக்கின்ற கட்டமைப்புகள் ஆகும். அப்போது வரை லெங்டன் அதை பற்றி நினைத்து பார்த்ததில்லை. ஆனால் இங்கிலாந்து சொல்வது சரிதான். இதற்கான உதாரணங்கள் எங்கும் நிறைந்திருக்கின்றன. இடிமேகத்தை கற்பனை செய்து பார்த்தார். மேகமானது அசையா மின்னேற்றத்தால் முறைப்படுத்தப்படும் போது பிரபஞ்சமானது மின்னல் கீற்றை உருவாக்குகிறது. வேறு வகையில் கூறினால் இயற்பியல் விதிகளே ஆற்றலை சிதறடிப்பதற்கான இயக்கவியல்களை உருவாக்குகின்றன. மின்னலானது மேகத்தின் ஆற்றலை பூமிக்குள் சிதறடித்து பரவ செய்து அதன் மூலம் அந்த அமைப்பின் ஒட்டுமொத்த சிதற்றலையும் அதிகரிக்க செய்கிறது. பெரும் குழப்பங்களை திறனோடு உருவாக்குவதற்கு கூட ஒரு ஒழுங்கு தேவைப்படுகிறது என்று உணர்ந்தார் லெங்டன். லெங்டன் தன்னை மறந்து அணுகுண்டுகளையும் சிதற்றல் கருவிகளாக கருதலாமோ என்று நினைத்தார். பெருங்குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் கவனத்துடன் அமைக்கப்பட்ட சிறிய பைகள் சிதற்றலுக்கான கணிதவியல் குறியீட்டை கண்முன் கொண்டு வந்த அவர் அது ஒரு வெடிப்பு அல்லது பெரு வெடிப்பை போன்று காணப்படுவதை உணர்ந்தார். எல்லா திசைகளிலும் ஆற்றலை பரப்புவது. அப்படியென்றால் இது நம்மை எங்கே விட்டு செல்கிறது என்றார் இங்கிலாந்து. உயிரின் தோற்றத்திற்கு சிதற்றலால் என்ன செய்ய முடியும்? அவர் தன்னுடைய கரும்பலகையை நோக்கி நகர்ந்தார். விஷயம் என்னவென்றால், ஆற்றலை பரவ செய்வதற்கு உயிரானது ஒரு அசாதாரண திறன்மிக்க கருவியாக இருந்திருக்கிறது என்பதுதான்.
ஒரு மரத்தின் மீது ஆற்றலை வீசும் சூரியனின் படத்தை வரைந்தார் இங்கிலாந்து. உதாரணத்துக்கு ஒரு மரமானது சூரியனின் கடும் ஆற்றலை உறிஞ்சு கொண்டு அதை வளர்வதற்கு பயன்படுத்தி கொண்டு பின்னர் புற ஊதா கதிரை உமிழ்கிறது. மிக குறைவாக குவியமைக்கப்பட்ட ஆற்றல் வடிவம். ஒளிச்சேர்க்கை என்பது ஒரு மிகவும் திறன்மிக்க சிதற்றல் இயந்திரம். செறிவூட்டப்பெற்ற சூரிய ஆற்றலானது மரத்தினால் கரைக்கப்பட்டு பலவீனப்படுத்தப்படுவதால் பிரபஞ்சத்தின் சிதற்றலில் ஒட்டுமொத்த அதிகரிப்பிற்கு காரணமாகிவிடுகிறது. இதே நிகழ்முறைதான் மனிதர்கள் உள்ளிட்ட வாழும் உயிரினங்கள் எல்லாவற்றிற்கும் சொல்லப்படுகிறது. முறைப்படுத்தப்பட்ட பருப்பொருள்களை உணவாக நுகர்ந்து அதை ஆற்றலாக மாற்றி பின்னர் அந்த ஆற்றலை பிரபஞ்சத்திற்கே வெப்பமாக திரும்பவும் சிதறடிப்பது. பின்னர் இங்கிலாந்து முடிவுக்கு வந்தார். பொதுவாக சொல்லப்போனால் உயிரானது பௌதீக விதிகளுக்கு கீழ்ப்பணிவது மட்டுமல்ல, அந்த உயிரானது அந்த விதிகளின் காரணமாகவே தொடங்கவும் செய்கிறது. லெங்டன் அந்த தர்க்கத்தை ஆராய்ந்து பார்த்தபோது அது முற்போக்கானதாக இருப்பதை தெரிந்து கொண்டார். ஒரு பளிரிடும் சூரிய ஒளி செழிப்பான நிலத்துண்டில் விழுந்தால் பூமியின் இயற்பியல் விதிகள் அந்த ஆற்றலை சிதறடிக்க உதவும் வகையில் ஒரு தாவரத்தை உருவாக்கும். ஆழ்கடல் சல்பர் வெளியேற்றிகள் கொதிக்கும் தண்ணீர் பகுதிகளை உருவாக்கினால் அந்த பகுதிகளில் உயிர் உருப்பெற்று ஆற்றலை பரவ செய்யும். என்னுடைய நம்பிக்கை என்னவென்றால் என்றார் இங்கிலாந்து, உயிரானது உண்மையிலேயே உயிரற்ற சடப்பொருளில் இருந்துதான் அடுத்தடுத்து தோன்றின என்பதை நிரூபிப்பதற்கான வழியை நாம் நிச்சயமாக ஒரு நாள் கண்டுபிடிப்போம். அதற்கு இயற்பியல் விதிகளை தவிர்த்து வேறு எதுவும் காரணமாக இருக்காது. கவர்ச்சிகரமானது என வியந்தார் லெங்டன். இறைவனின் உதவி இல்லாமலேயே உயிரால் எவ்வாறு தன்னைத்தானே உருவாக்கி கொள்ள முடியும் என்பதற்கு ஒரு தெளிவான அறிவியல் கோட்பாடு. நான் ஒரு மத நம்பிக்கை உள்ளவன் என்றார் இங்கிலாந்து. ஆனாலும் என்னுடைய மதம் என்னுடைய அறிவியலை போன்றே முன்னேற்ற பாதையில்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கோட்பாட்டை நான் ஆன்மீக கேள்விகள் மீதான சந்தேகவாதம் என்றே கருதுகிறேன். பிரபஞ்சத்தில் விஷயங்கள் இருந்து கொண்டிருக்கும் முறையை விளக்க மட்டுமே நான் முயற்சிக்கிறேன். ஆன்மீக தாக்கங்களை எல்லாம் நான் மத குருமார்களிடமும் தத்துவவாதிகளிடமும் விட்டுவிடுகிறேன். அறிவார்ந்த இளைஞர் என்று லெங்டன் நினைத்து கொண்டார். அவருடைய கோட்பாடு என்றாவது நிரூபிக்கப்படுமானால் அது இந்த உலகில் பெரும் வெடிப்பு விளைவை உருவாக்கும்.
இத்தருணத்தில் என்றார் இங்கிலாந்து, இந்த கோட்பாட்டை நிரூபிப்பது அசாதாரணமான வகையில் சிக்கலானது என்ற தெள்ளத் தெளிவான காரணங்களுக்காக எல்லோரும் நிம்மதியடையலாம். என்னுடைய குழுவும் நானும் எதிர்காலத்தில் சிதறடிப்பு இயக்குவிக்கும் அமைப்புகளை முன்மாதிரியாக்க சில கருத்தாக்கங்களை வைத்திருக்கிறோம். ஆனால் இத்தருணத்தில் அதற்கு இன்னும் பல வருடங்கள் இருக்கின்றன. இன்லாண்டின் படம் மங்கியது. திரையில் மறுபடியும் தோன்றிய ஹெட்மன் தன்னுடைய குவாண்டம் கம்ப்யூட்டருக்கு பக்கத்தில் நின்றிருந்தான். ஆனாலும் எனக்கு இன்னும் பல வருடங்கள் தேவைப்படாது. இந்த வகைப்பட்ட மாதிரியாக்கலில்தான் நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். அவன் தன்னுடைய பணியிடத்தை நோக்கி சென்றான். புரொஃபசர் இங்கிலாந்தின் கோட்பாடு சரியானது என்றால் அண்டத்தின் மொத்த இயங்குதளத்தையும் ஒரே ஒரு பதிலீட்டு கட்டளை மூலம் தொகுத்துரைத்துவிட முடியும். ஆற்றல் பரவலாக்கம். தன்னுடைய மேசையில் உட்கார்ந்த ஹெட்மன் அளவில் பெரிதான தன் விசைப்பலகையில் ஆர்வத்துடன் தட்டச்சு செய்ய தொடங்கினான். அவனுக்கு முன்பாக இருந்த காட்சித்திரை வேற்றுலகை சேர்ந்ததை போன்ற கம்ப்யூட்டர் நிரலால் நிரம்பியிருந்தது. முன்பு தோல்வியில் முடிந்த அந்த மொத்த பரிசோதனையும் நான் மறுநிரல்படுத்துவதற்கு பல வாரங்கள் எடுத்துக்கொண்டன. நான் இந்த அமைப்பிற்குள் ஒரு அடிப்படையான இலக்கை நிறுவியிருக்கிறேன். வாழ்வின் நோக்கம் என்ன ஆனாலும் ஆற்றலை பரவ செய்யுமாறு நான் இந்த அமைப்பிடம் கூறியிருக்கிறேன். ஆதி முதல் சாற்றின் சிதற்றலை அதிகப்படுத்துவதற்கான தேடலில் முடிந்தவரை படைப்புத்திறனோடு செயல்படும்படி இந்த கம்ப்யூட்டரை துரிதப்படுத்தியிருக்கிறேன். அதை நிறைவேற்றுவதற்கு தேவையானது என அது நினைக்கின்ற கருவிகள் எதுவானாலும் அதை உருவாக்கிக் கொள்வதற்கான அனுமதியை நான் அதற்கு அளித்திருக்கிறேன். தட்டச்சு செய்வதை நிறுத்திய ஹெட்மன் தன்னுடைய நாற்காலியில் இருந்தபடியே சுழன்று திரும்பி தன்னுடைய பார்வையாளர்களை நோக்கினான். பிறகு இந்த முன்மாதிரியை நான் செயல்படவிட்ட போது நம்ப முடியாத ஒரு விஷயம் நடந்தது. என்னுடைய நிகர்மெய் ஆதி முதல் சாற்றில் தவறவிட்ட உட்பொருளை நான் வெற்றிகரமாக கண்டுபிடிக்க அது காரணமானது. ஹெட்மண்டின் கம்ப்யூட்டர் முன்மாதிரியினுடைய அனிமேஷன் கிராபிக் காட்சி திரை சுவற்றில் ஓடத் தொடங்கிய போது லெங்டனும் ஆம்ராவும் அதனை தீவிரமாக உற்று பார்க்க தொடங்கினர். மறுபடியும் அந்த காட்சி கடையப்பெறும் ஆதி முதல் சாற்றிற்குள் நுழைந்து அணிவிற்குள்ளான உலகை பெரிதிப்படுத்தியும் அதை சுற்றிலும் உள்ள ரசாயனங்கள் குதித்து ஒன்றோடு ஒன்று பிணைவது மற்றும் மறுமுறை பிணைந்து கொள்வதையும் காட்டின. நான் இந்த நிகழ்முறையை அதிவேகமாக்கி நூற்றுக்கணக்கான ஆண்டுகளின் செல்வழியை போலியாக்கம் செய்த போது மெல்லர் யூரேயின் அமினோ அமிலங்கள் வடிவம் பெறுவதைக் கண்டேன் என்றான் ஹெட்மன்.
லிங்டனுக்கு ரசாயனத்தை பற்றியெல்லாம் தெரியாது. ஆனால் திரையில் தோன்றிய படம் ஒரு அடிப்படையான புரத சங்கிலி என்பதை அவரால் உறுதியாக அடையாளப்படுத்திக் கொள்ள முடிந்தது. அந்த நிகழ்முறை தொடங்கிய போது சிக்கலாகிக் கொண்டே வந்த மூலக்கூறுகள் வடிவம் பெறுவதையும் ஒரு வகையான தேன்கூட்டு அருங்கோண தொடராக பிணைப்புறுவதையும் கண்டார். நியூக்ளியோடைட்ஸ் என்று அந்த அருங்கோணங்கள் தொடர்ந்து இணைவுறுகையில் கூறினான் ஹெட்மன். நாம் இந்த செல் வழிகளை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளில் பார்க்கிறோம். முன்னோக்கி துரிதப்படுகையில் நாம் கட்டமைப்பினுடைய முதலாவது மங்கிய தடங்களை பார்க்கிறோம். அவன் பேசிக்கொண்டிருக்கும் போதே நியூக்ளியோடைட் வரிசைகளுள் ஒன்று தன்னைத்தானே சுற்றி கொண்டு ஒரு சுழலாக சுருண்டு கொண்டது. இதை பார்த்தீர்களா என்று கத்தினான் ஹெட்மன். மில்லியன் கணக்கான ஆண்டுகள் கடந்துவிட்டது. இந்த அமைப்பு இன்னமும் ஒரு கட்டமைப்பை உருவாக்க முயற்சித்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த அமைப்பு இங்கிலாந்து முன் யூகித்திருப்பதைப் போலவே தன்னுடைய ஆற்றலை சிதறடிப்பதற்கான கட்டமைப்பை உருவாக்க முயற்சித்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த முன்மாதிரி முன்னேற்றமடைகையில் அந்த சிறிய சுழல் இரட்டை சுழலாக மாறி தன்னுடைய கட்டுமானத்தை இந்த பூமி உள்ளதிலேயே மிகவும் பிரபலமான ரசாயன கலவையாகிய இரட்டை திருகு சுழல் வடிவத்திற்குள் ஒரு கட்டமைப்பாக விரிவடைந்து செல்வதைக் கண்டு லெங்டன் திகைத்து போனார். கடவுளே ராபர்ட், இதுதான் என்று கண்களை அகல திறந்து கொண்டு கிசுகிசுத்தாள் ஆம்ரா. டிஎன்ஏ என்று அந்த உருமாதிரியை நடு சட்டகத்தில் நிறுத்தி வைத்த ஹெட்மன் அறிவித்தான். இதுதான் அது, டிஎன்ஏ, உயிரின் மூலம், உயிரியலின் வாழும் மறை குறியீடு. ஒரு அமைப்பு ஆற்றலை சிதறடிக்கும் முயற்சியில் ஏன் டிஎன்ஏவை உருவாக்க வேண்டும் என நீங்கள் கேட்கலாம். ஆம், ஏனென்றால் பல கைகள் சேர்ந்துதான் ஒளியை செயல்பட வைக்கின்றன. ஒரே ஒரு மரத்தை காட்டிலும் ஒரு மரக்காடானது அதிகப்படியான சூரிய ஒளியை பரவ செய்கிறது. நீங்கள் ஒரு சிதற்றல் கருவியாக இருந்தால் அதிகப்படியான வேலையை செய்வதற்கான சுலபமான வழி உங்களை நீங்களே பிரதிகள் எடுத்துக்கொள்வதாகத்தான் இருக்கும். இப்பொழுது எட்மண்டின் முகம் திரையில் தோன்றியது. நான் இந்த உரு மாதிரியை முன்னோக்கி செல்ல வைக்கும் போது அந்த புள்ளியில் இருந்து ஒரு விஷயம் மாயாஜாலமாக நிகழ்வதை நான் பார்த்தேன். டார்வினின் பரிணாமவியல் தொடங்கியது. அவன் சில நிமிடங்களுக்கு இடைவேளை விட்டான். ஏன் தொடங்கியிருக்க கூடாது என்று அவன் தொடர்ந்தான்.
இந்த பிரபஞ்சம் தன்னுடைய கருவிகளை பரிசோதித்து மெருகேற்றிக் கொள்வதற்கான வழிதான் பரிணாமம். அந்த கருவிகள்தான் பிழைத்திருக்கும் மிக திறன் வாய்ந்த கருவிகளாக தங்களை பெருக செய்து கொண்டும் இடைவிடாமல் மேம்படுத்தி கொண்டும் மேலும் மேலும் சிக்கலானதாகவும் திறன்மிக்கதாகவும் இருப்பவை. இறுதியில் சில கருவிகள் மரங்களைப் போன்று காணப்படுகின்றன, சில நம்மை போல். இப்பொழுது ஹெட்மன் தனக்கு பின்னால் பூமியின் நீல நிற கோலம் தொங்கிக் கொண்டிருக்க விண்வெளியின் இருளில் மிதந்து கொண்டிருப்பவனாக தோன்றினான். நாம் எங்கிருந்து வந்தோம் என்றான் அவன். உண்மை என்னவென்றால் நாம் எங்கிருந்தும் வரவில்லை, எல்லா இடத்திலும் இருந்துதான் வந்தோம். அண்டவெளி நெடுக்கிலும் உயிரை உருவாக்கிய அதே இயற்பியல் விதிகளில் இருந்துதான் நாம் வந்தோம். நாம் தனி சிறப்பானவர்கள் அல்ல. நாம் கடவுள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இருப்போம். சிதற்றலின் தவிர்க்க முடியாத விளைவுதான் நாம். உயிர் என்பது பிரபஞ்சத்தின் மையம் அல்ல. உயிர் என்பது ஆற்றலை பரவ செய்யும் வகையில் இந்த பிரபஞ்சம் உருவாக்குகின்ற மறு உருவாக்கம் செய்து கொண்டே இருக்கின்ற ஒன்றுதான். விசித்திரமான வகையில் இதை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியாத லெங்டனால் ஹெட்மன் சொன்னவற்றின் தாக்கங்களை தன்னால் முழுமையாக புரிந்து கொள்ள முடிந்திருக்கிறதா என்று தெரியவில்லை. சந்தேகமே இல்லாமல் இந்த போலியாக்கம் ஒரு பிரம்மாண்டமான அடிப்படை மாற்றத்திற்கு காரணமாகும் என்பதுடன் பல கல்வித்துறை அமைப்புகளிலும் நிச்சயமாக பெரும் கொந்தளிப்புகளை ஏற்படுத்தும். ஆனால் மதம் என்று வரும்போது ஹெட்மண்டால் மக்களின் கண்ணோட்டங்களை மாற்ற முடியுமா என்று லெங்டனுக்கு தெரியவில்லை. பல நூற்றாண்டுகளாகவே பக்தி மிக்கவர்களில் பெரும்பான்மையினர் தங்களுடைய இறை நம்பிக்கையை தற்காத்து கொள்ளும் வகையில் மிக பெரிய அளவிலான அறிவியல் தரவுகளையும் பகுத்தறிவு தர்க்கங்களையும் கடந்தே வந்திருக்கிறார்கள். தனக்கே ஆன எதிர்வினைகளுடன் போராடி கொண்டிருப்பது போல் காணப்பட்ட ஆம்ராவின் பாவனையானது கண்களை அகல திறந்து கொண்டு வியப்பு மற்றும் எச்சரிக்கையான தீர்மானமின்மை ஆகிய இரண்டிற்கும் இடையில் எங்கோ இருந்தது. நண்பர்களே என்றான் ஹெட்மன், நான் இப்பொழுது உங்களிடம் காட்டியதை நீங்கள் பின்தொடர்ந்திருந்தால் அதனுடைய அடிப்படை முக்கியத்துவத்தை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். உங்களால் இன்னமும் உறுதிப்பாட்டிற்கு வர முடியவில்லை என்றால் என்னுடனே இருங்கள். ஏனென்றால் இந்த கண்டுபிடிப்பு உங்களுக்கு இன்னும் ஒரு வெளிப்பாட்டிற்கு, இன்னும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றிற்கு உங்களை அழைத்துச் செல்ல இருக்கிறது. அவன் சற்று இடைவேளி விட்டான். நாம் எங்கிருந்து வந்தோம் என்பது நாம் எங்கே சென்று கொண்டிருக்கிறோம் என்கிற அளவுக்கு திகைக்க வைப்பதாக இருந்திருக்காது.
அத்தியாயம் தொண்ணூற்றி மூணு முடிந்தது. அத்தியாயம் தொண்ணூற்றி நான்கு. அந்த தேவாலயத்தின் ஆழமான இடைவெளிகளில் கூடியிருக்கும் மூன்று பேரை நோக்கி ஒரு கார்டியா ஏஜென்ட் ஓடிக்கொண்டிருக்கும் காலடி தடங்களின் ஒலி அந்த பாதாள பாசிலிக்காவில் எதிரொலித்தது. மேன்மை பொருந்தியவரே என்று மூச்சு விடாமல் அழைத்தான் அவன். ஹெட்மன் கிரஷ், அந்த வீடியோ ஒளிபரப்பாகிறது. அரசர் தன் சக்கர நாற்காலியை திருப்ப இளவரசர் ஜூலியனும் சுழன்று திரும்பினார். வால்டஸ்பினோ ஒரு சோர்வுற்ற பெருமூச்சை வெளியிட்டார். இது காலத்தை பொறுத்த விஷயம் என்று அவர் தனக்குத்தானே நினைவுறுத்தி கொண்டார். இன்னமும் கூட மான்செராட் நூலகத்தில் அல்ஃபதில் மற்றும் கோஸ் ஆகியோருடன் அவர் பார்த்திருந்த அதே வீடியோவை இப்பொழுது இந்த உலகமே பார்த்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்ட போது அவருடைய ஆன்மா கனத்து போனது. நாம் எங்கிருந்து வந்தோம்? கடவுளற்ற தோற்றம் என்ற கிரஷின் கூற்று ஆணவம் நிரம்பியது, தெய்வ நிந்தனைக்குரியதும் ஆகும். இது உயர் சக்தியை எட்டுவதற்கு உண்டான மனித விருப்பத்தின் மீது அழிவுபூர்வமான விளைவை ஏற்படுத்தும் என்பதுடன் தன்னை போலவே நம்மை படைத்த கடவுளுக்கு மனிதனை சமநிலையில் வைப்பதற்கு காரணமாகிவிடும். சோகம் என்னவென்றால் கிரஷ் அத்துடன் நிறுத்திக் கொள்ளவில்லை. தன்னுடைய முதலாவது தெய்வ நிந்தனையை மிகவும் ஆபத்தான இரண்டாவதுடன் தொடரவே செய்கிறான். மிகுந்த கொந்தளிப்பை ஏற்படுத்தும் ஒரு கேள்விக்கான பதிலையும் முன்மொழிந்திருக்கிறான். நாம் எங்கே சென்று கொண்டிருக்கிறோம்? எதிர்காலத்திற்கு உண்டான கிறிஷின் முன் யூகிப்பு பேராபத்தானது. வால்டஸ்பினோவும் அவருடைய சகாக்களும் அதை வெளியிட வேண்டாம் என கிறிஷை வற்புறுத்தும் அளவுக்கு மிகுந்த கொதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. அந்த எதிர்காலவியலாளரின் தரவுகள் துல்லியமாக இருந்துவிட்டாலும் கூட அதை இந்த உலகத்துடன் பகிர்ந்து கொள்வது பின் திரும்ப முடியாத சேதத்தை ஏற்படுத்திவிடும். இறை நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டுமல்ல என்பது வால்டஸ்பினோவுக்கு தெரியும். பூமியில் உள்ள மனித உயிர்கள் எல்லோருக்கும் தான். அத்தியாயம் தொண்ணூத்தி நான்கு முடிந்தது.